ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒரு ரகசியமும் சொல்ல வந்திருக்கிறேன் என் செல்லமே. யாரிடமும் சொல்லாதே. நிச்சயமாக ஓர் அதிசயம் நடக்கும். ஏனென்றால் இந்த சாயப்பா சொல்வதை செய்யாமல் தவறவிட மாட்டேன். நிச்சயமாக வாக்கு மீற மாட்டேன் என் செல்லமே. வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் ரணப்படுத்தும், சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். அப்படி மனதிற்கு நிம்மதியை தரும்போது அது ஒன்றும் தெரியாது. ஆனால் அதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையை உணர்வாய். புரிகிறதா? அந்த சூழ்நிலையில் இந்த சாயப்பா உனக்காக நான் இருப்பேன், உன் அருகிலேயே. உனக்கானதை நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். பிறகு உன் குடும்பத்திற்கு எல்லாம் வந்து சேரும். உனக்கான நல்லதொரு விடியல் கூடிய விரைவில் பிறக்க இருக்கிறது என் செல்லமே. அதற்கான வேலையை உன் சாயப்பா நான் தொடக்கிவிட்டேன். சந்தோஷமாக மட்டும் இரு, தைரியமாக மட்டும் இரு, கவலைப்படாதே. உனக்கு நல்லதொரு வெளிச்சத்தை தருவேன். அது நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை. நிச்சயமாக எல்லாம் ஒரு நாள் மாறும் என்பதை நீ கண்டிப்பாக அந்த தருணத்தில் உணர்வாய். மனம் தளராமல் உனக்கான பயணத்தை தொடங்கு. அந்த பாதையில் நான் உனக்கு மலர்களை தூவி உன்னை வரவேற்பேன் என் செல்லமே. அதில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தங்குதடையின்றி செய்வதற்கு உனக்கு மன தைரியத்தை கொடுப்பேன் இந்த சாயப்பா. அதே சமயத்தில் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ இப்பொழுது நிம்மதியை தொலைத்து விட்டாய். அதை நான் நன்கு அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாது. புரிகிறதா? எதுவும் நடக்க முடியாது. இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அது உனக்கு நன்மையை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதமாக உன்னிடத்தில் வந்தும் சேரும். தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இனி நீ கவலைப்படாதே என்று நான் சொல்கிறேன். கஷ்டம் தரும் நிலைகள் எல்லாம் முடிந்து சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து உன்னையே புதிதாய் தோன்ற வைப்பேன். நீ புதிய வாழ்க்கையை புதிய புத்துணர்ச்சியுடன் நீ வாழத் துவங்கப் போகிறாய் என் செல்லமே. யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ உறுதியாக உன் வாழ்க்கையை துவங்கு. நீ வாழும் வாழ்க்கையை அடுத்தவருக்காக வாழப்போவதில்லை. புரிகிறதா? என் மீது நம்பிக்கை வை, உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைத்தான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். அது உன்னை நிச்சயமாக நல்லதொரு விதமாக வாழ வைக்கும் என் செல்லமே.
இன்னொன்றையும் சொல்கிறேன், உன்னால் முடியும் என்று சொல், உன்னால் அனைத்தும் முடியும் என்று சொல், ஜெயமாக முடியும் அனைத்தும். காரணம், உனக்குள் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி பிடிக்க தந்தையாய் உன் சாயப்பா நான் இருக்க போது உன்னை நான் வீழ விடப்பா மாட்டேன் என் செல்லமே. நீ நினைத்ததையே, எதை நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதுதான் நடக்கும். ஆகையால் தான் சொல்கிறேன், உன் மனதில் நல்ல விதமாக நல்லதையே நினை என்று சொல்கின்றேன். நீ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், எதை நடந்ததை, நடந்து முடிந்த நிகழ்வுகளையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நிம்மதியான வாழ்க்கையைக்காகத்தானே நீ ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல இதோ நல்லதொரு நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உன் உள்ளத்தில் இனி நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில் போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி இன்று நீ நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப்பார். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த இடத்திற்கு நீ செல்ல முடியாதா? உன் மனதில் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும் உன்னால் அப்படி என்று மனதார நினைத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக அதில் உன்னால் ஜெயிக்க முடியும் என் செல்லமே. ஆனால் நீயோ மனதளவில் பயந்து தளர்ந்து போயிருக்கிறாய். அதை தூர எறிந்து விடு, எல்லாம் உன்னை வந்து சேரும். உன் இப்போதைய நேரம் கஷ்டகாலத்தின் விளிம்பில் எட்டிவிட்டாய். இந்த இடத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் எவ்வளவு வெகு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்துப்பார். நிச்சயம் வெளியில் வருவாய். உன் மனதைரியம் எத்தகையது? அதற்கு முன்னால் எல்லாமே தூசி போன்றது. கவலைப்படாதே, வெற்றி என்ற தீபத்தை இந்த சாயப்பா நான் ஏற்றுவேன். உன் பக்தியும் விசுவாசமும் எவ்வளவு தூய்மையானது என்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன் என் செல்லமே. கவலைப்படாதே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. உனக்கு வரும் கஷ்டங்களால் அதே நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் பொடி பொடியாக மாறி உனக்கு வெற்றியாக கிடைக்கும் என் செல்லமே. இனி நீ வரும் வழிகள் எல்லாம் வெற்றியாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே, அதற்கு உன் சாயப்பா முழு பொறுப்பு. ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் உள்ளதாக மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் மனதை அழுத்தும். அதை முதலில் நன்றாக தெரிந்து கொள். அதை போய் உன் மனதில் அனுமதி அளித்துள்ளாய். ஏன் யாரும் இல்லையே என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். எதையும் அதிகமாக யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம்.
அது அந்த எதிர்பார்ப்பின் தோல்வி என்ன தெரியுமா? ஏக்கத்தின் ஆரம்பமாக மாறிவிடும். அதனால்தான் யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் என்ன இல்லை? நல்லதொரு அறிவு இல்லையா? நல்லதொரு திறமை இல்லையா? ஏன் நல்லதொரு குணங்கள் இல்லையா? இவற்றுள் உள்ளாமே உன்னிடத்தில் கொட்டி இருக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கிறது? உன்னை எல்லோர் முன் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காகவா? அல்லது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய்? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என அறிந்தும் பிறகும் ஏன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போகிறாய்? என்னால் தாங்க முடியவில்லை என் செல்லமே. எது நிரந்தரம் என புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை நான் உன் முன்னே நிறுத்தினேன். இனிமேல் உன்னிடத்தில் அதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். இதோ உன் கண்முன் போலியாக அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். புரிகிறதா? ஆம் செல்லமே, ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். இதோ இதுதான் அந்த ரகசியம் என் செல்லமே. அது நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில், தொழிலில், குடும்பத்தில் என பல சர்க்கல்களை சந்தித்து உள்ளாய். போதும் என் செல்லமே, துன்பப்பட்டது போதும் போதும். இனி உனக்கு மிகப்பெரிய நன்மையானது உன்னை தேடி வரப்போகிறது. நிச்சயமாக வரும். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் சாயப்பா தருவதை வரப்பிரசாதமாக அன்புடன் பெற்றுக்கொள் என் செல்லமே. இது உனக்கான நல்ல செய்திதான். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.